வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி அளவில் மூலக்கொத்தளம் பகுதியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பை இளம் பெண்ணிடம் கத்தரிக்கோலை கொடுத்து திறந்து வைக்க சொல்லி மகிழ்ச்சி அடைந்தார். சென்னை மூலக்கொத்தளம் வால்டாக்ஸ் ரோடு பகுதியில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு 173 கட்டி முடிக்கப்பட்டு இன்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினால் திறக்கப்பட இருந்தது. இந்நிகழ்வில் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு கல்வெட்டை திறந்து வைத்து வீட்டின் கதவை இளம்பெண் ஒருவரிடம் கத்தரிக்கோலை கொடுத்து திறக்க வைத்து மகிழ்ச்சியடைந்தார். இந்நிகழ்வில் குடிசை மாற்று வாரிய துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் RT Sekar, Royapuram சட்டமன்ற உறுப்பினர் ஐ ட்ரீம் ரா மூர்த்தி, RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் JJ Ebenezer ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்குடியிருப்பை திறந்து வைத்த துணை முதலமைச்சர் 173 குடும்பங்களுக்கு அரிசி மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். 173 குடும்பங்கள் மற்றும் குடிசை மாற்று வாரிய அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.